வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது T N M A W S, அதாவது Tamil Nadu municipality administration and water supply board. இதிலேருந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. தேர்வர்கள் எல்லாருமே அப்ளை பண்ணியிருந்திருப்பீங்க. ஸோ இந்த தேர்வுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அடுத்த மாதம் அப்படின்றது தேர்வு வரப்போகுது. ஸோ இப்போ இருந்து தேர்வுக்கு நம்ம சிலபஸ் என்ன அப்படின்றது எல்லாமே கவர் பண்ணி ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு ஒரு சிலர் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க, ஒரு சிலர் படிக்காமல் இருப்பீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு வந்து நம்ம ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ தேவை அப்படின்ற நபர்கள் இங்கே டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலிமா மெசேஜ் பண்ணியோ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்கிக்கலாம். Full and full paid materials தான், நீங்கள் பே பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ ஃபுல் சிலபஸுமே கவர் பண்ணிடுவோம். அதில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சயின்ஸ் எல்லாமே வந்து கவர் ஆகிடும். ஸோ ஜிஎஸ்சில் உங்களுக்கு physics, chemistry, biology, history, economics, polity இது எல்லாமே வந்துடும். ப்ளஸ் மேக்ஸு, அது போக Tamil and old question paper, அது இல்லாமல் உங்களோட மெயின் சப்ஜெக்ட்டுக்கான பத்து யூனிட்ஸ் இருக்குது. ஸோ அந்த பத்து யூனிட்டுமே இதில் கவர் ஆகிடும். இதை மட்டும் படித்தாலே தேர்வுக்கு வரக்கூடிய அனைத்து கேள்விகளையும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அந்தளவுக்கு தான் மெட்டீரியல்ஸ் அப்படின்றது ப்ரிப்பேர் பண்ணி தான் எடுத்திருக்கோம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நிறைய நண்பர்கள் இன்னமும் லேகிங்காக தான் இருக்கீங்க. அதாவது படிக்கலாமா, ஸ்டார்ட் பண்ணலாமா, வேணாமா, இது அடுத்த அடுத்த மூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப டிலே பண்ணுறீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது ஒரே மு ஒரு முறை தான் வரும். இதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வரலாம், இல்லை மூணு வருஷத்துக்கு அப்புறம் வரலாம், ஒரு அஞ்சு வருஷம், பத்து வருஷம், எப்போ வேணாலும் ஆகலாம். எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியாது. ஸோ இது ஒரு சான்ஸ், இப்போது நமக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இந்த வாய்ப்பை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி நம்ம வந்து நல்ல முறையில் படித்து தேர்வை கரெக்டாக எழுதணும் அப்படின்னா லைஃப் செட்டில், அவ்வளோதான். நீங்கள் அதை விட்டுட்டு இல்லை இந்த தேர்வுக்கு நான் அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அப்ளைவும் பண்ணியிருப்பீங்க, பட் டைம் இல்லை, நம்ம படிக்க வேணாம், அடுத்த தேர்வை பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த தேர்வில் ஜெயிக்க முடியாது. ஸோ இந்த தேர்வில் எந்த அளவுக்கு முழுக்க முழுக்க எஃபோர்ட் போடுறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய வெற்றி வாய்ப்பு அப்படின்றது அமையும். ஸோ நீங்கள் இதில் வந்து இருக்கக்கூடிய ஒரு இப்போ ஒரு மாதம் ஒன்றரை மாதம் டைம் இருக்குது அப்படின்னா இதில் வந்து நீங்கள் முழுக்க முழுக்க எஃபோர்ட் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு அடுத்த தேர்வு அப்படின்னீங்கன்னா அடுத்த தேர்வுலையும் இதே நிலைமை தான் நீடிக்குமே தவிர நம்மளால் நல்ல முறையில் படித்து பாஸ் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு தாட் வராது. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி தோணுதோ அதே தாட்டில் தான் எல்லாருமே எக்ஸாம்ஸ்க்கு எழுதின எல்லாருமே இதே தாட்டில் தான் இருப்பாங்க. கொஞ்சம் லேகிங்காக தான் இருக்கும். ஸோ அதையும் தாண்டி நம்ம படிக்கிறதுல தான் நம்மளோட வெற்றி அப்படின்றது இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறோம், தயவு செஞ்சு ஆல்ரெடி படிச்சுட்டு ஸ்டாப் பண்ணியிருப்பீங்க இடையில. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க அகெயின். இல்லை நான் இன்னும் இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னாலும் ஓகே, இதுக்கப்புறமாவது ஸ்டார்ட் பண்ணுங்கள். இருக்கக்கூடிய நாட்களில் படித்தாலே உங்களால் ஈஸியாக ஜெயிக்க முடியும். ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் இல்லை. நம்ம ஆல்ரெடி ஸ்கூலில் படித்தது தான், காலேஜில் பார்த்தது தான், எவ்வளவோ பேப்பர்ஸ் எழுதியிருப்போம், எவ்வளவோ எக்ஸாம்ஸ் எழுதியிருப்போம். அதில் கேட்கக்கூடிய கேள்விகள் தான் அங்கே கேட்க போகிறாங்க. கொஞ்சம் மாடுலேஷன் மட்டும் சேஞ்ச் ஆகும். ஒன் லைனராக ஒன் ஒன் வேர்டு கொஷினாக கேட்க போகிறாங்க, அவ்வளோதான் தவிர நம்ம இது வரைக்கும் பார்க்காத கொஷின்ஸ் அப்படின்ற மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ முதல்ல கான்ஃபிடென்ட் லெவலில் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இது சம்மந்தமாக வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்ற தகவலையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.